கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குங்க. எப்படி தெரியுமா? கூரைன்னா என்ன? மேல் மட்டம், மேல் தட்டு, நமக்கு மேலே இருக்கிறது. அப்போ நமக்கு மேலே என்ன இருக்குது? நம்ம ஹெட்டு தான் இருக்குது, தலை. நம்ம தலை விதி, அதுக்குள்ளே தலைக்குள்ளே என்ன இருக்குது? நம்மளுடைய அறிவு. இப்போது இந்த மதி நினச்சா மட்டும்தான் தெய்வமே அருள் புரிய முடியும். இந்த மதி நினைக்கலன்னா தெய்வமே ஒன்றும் பண்ணாது, அதால் எதுவுமே செய்ய முடியாது. அதனால தான் நான் சொல்லுவேன், எல்லா விஷயத்துலையும் சொல்லுவேன், நீ ஒன்று ஆசைப்பட்டினா அது நடக்க போகுது ராஜா. ஆனால் நீ தொடர்ந்து முயற்சி பண்ணு. நீ ஆசைப்படுற அன்னைக்கு மட்டும்தான் முயற்சி பண்ணுற. யாரையாவது பார்த்தீங்கன்னா அப்படியே கை கால்லாம் உதறுது உனக்கு, உடனே அவங்கள நினச்சி ஆம்லாம் நினைக்கிற, அடுத்த கட்டத்துக்குள்ளே போக மாட்டேங்கிற. ஆனால் இதே உன்னை சார்ந்த எத்தனையோ கன்னியாராசி பிள்ளைங்க அடுத்தடுத்த நிலைமைக்கு, சக்ஸஸ் நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க, அதே விஷயத்தை தொடர்ந்து நடத்துகிறாங்க, பயிற்சி பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க. நீ என்ன பண்ணுற? சில ஜாதகங்கள் என்ன ஆயிடுதுன்னா அன்றைய தினம் யோசித்து மற்ற தினத்தை விட்டுடுறோம். இதுதான் நான் என் பிள்ளைகள்கிட்ட சொல்கிறது. கன்னியாராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்கள் எந்த ஃபெயிலியரை சந்தித்தாலும் சரி, எந்த வருத்தங்களை சந்தித்தாலும் சரி, எந்த வீக்னஸ்ன்னு உங்களுக்கு ஒன்று படும் இல்லையா, இதில் நான் வீக் ஐயா, இந்த விஷயத்தில் நான் வீக்கு, இந்த விஷயம் எனக்கு மைனஸ்ஸு. உங்கள் மைனஸை முதல்ல கண்டறிங்க, அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அந்த மைனஸை ப்ளஸ் ஆக்கணும், திருப்பி அந்த மைனஸ் வரவே கூடாது. ஒரு நண்பர் எனக்கு சொன்னார், அழகாக சொன்னார். என்னென்னா, தப்புன்னு தெரிஞ்ச பிறகு தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் அது நடந்ததுன்னா அதுக்கு நம்ம தான் காரணம். இந்த பக்கம் போகக்கூடாது, நோ பார்க்கிங்னா நோ பார்க்கிங்கில் வண்டி நிப்பாட்டக்கூடாது. இந்த பக்கம் போகக்கூடாதுன்னா அந்த பக்கம் போகக்கூடாது. அதை தெரிஞ்சு நம்ம பண்ணுறோம்ல, அதுக்கு பிறகு அதில் என்ன நடந்தாலும் அதை நம்ம தான் ஏற்றுக்கணும். நம்ம வீட்டில் வந்து ஒரு பொருள் வாங்க போகிறோம், எதுக்கு நம்ம குவாலிஃபைடாக நல்ல பொருளை வாங்க போகிறோம்? ஏன்? இப்போ பழங்களே இருக்கும், அழுகிய பழங்களும் இருக்கும், 3-4 வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. 40 ரூபா கிலோன்னு இருக்கும், 80 ரூபா கிலோன்னு இருக்கும், 120 ரூபா கிலோன்னு இருக்கும். ஏன் 40 ரூபா கிலோ எடுக்க மாட்டோம்? அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அந்த பழம், ஒரு 15 நாள் பழமாக இருக்கும். ஏன் எடுத்துன்னு வர வேண்டியதானே? வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கேட்டால் என்ன சொல்லுவாங்க? அடிப்பாங்க. எதுக்கு அந்த பழத்தை வாங்கிட்டு வந்த? வாங்க மாட்டோம்ல. அதே தானமாக கொடுக்கணும்னு சொல்லுங்க, அந்த 40 ரூபா பழம் தான் வாங்குவோம். இப்போ புரியுது அப்போ உங்களுக்கு நம்மளே என்னென்ன பண்ணுறோம் சேட்டைகள்னு? அப்போ நம்ம செய்கிற தவறுக்கு நம்ம அந்த நேரம் நமக்கு அது சரியாக தெரியும்.
கன்னியாராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்களை வச்சு பல பேர் ஹீரோவாக ஆகுறாங்க. ஆனால் நீங்கள் உங்களை ஜீரோவாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. காரணம், உங்கள் எண்ணத்தை இன்னொருத்தவங்க கரெக்டாக கேப்சர் பண்ணுறாங்க, நீங்கள் விட்டுறீங்க. அதனால தான் நடக்குது. என்னென்ன நடக்குது? கன்னியாராசிக்காரவங்களை ஈஸியாக மேனிப்புலேட் பண்ண முடியும். கன்னியாராசிக்காரவங்களை ஈஸியாக ஏமாற்ற முடியும். அங்குலம் அங்குலமாக, இன்ச்சு பை இன்ச்சாக உங்களை கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்க யார் உங்களை மீட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரும் உங்களை அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களால் உங்களை புரிஞ்சிக்க முடியாது. இந்த எண்ணத்தை முதல்ல சரி பண்ணுங்க. நான் யார், who I am, இந்த கேள்வி கேட்டு பாருங்க. இத்தனை நாள் நான் இப்படி இருந்திருக்கேனா? இத்தனை நாள் நான் ஏமாளியா இருந்திருக்கேனா? இத்தனை நாள் இதையெல்லாம் நம்பி இருந்தேனா? அப்போ பல இதே மாதிரி பதில் வரும். நீங்கள் யாருன்னு உங்களை கேட்டுட்டீங்கன்னா நான் இப்போ சொன்ன பதிலாம் வரும். இத்தனை நாள் ஏமாந்துருந்தேனா? இத்தனை நாள் நான் ஏமாளியாக இருந்தேனா? எனக்கு இவ்வளோ திறமை இருந்து நான் இப்படி ஏமாந்துருக்கேனே, நான் இதை யோசிக்கலைங்களே, ஐயோ இதை ஏன் அவன் யோசிச்சிருக்கிறான் நான் யோசிக்கலை, இப்படி கோபமே வரும். அப்போ கன்னியாராசிக்காரர்களை நீங்கள் நினைக்கிறத விட உங்களை மற்றவங்க நினைக்கிறாங்க. அதனால உங்கள் தலையில் மிளகா அரைக்கிறாங்க. நான் தான் சொன்னேன், மீண்டும் இப்போ சொல்கிறேன், கூரையை பிச்சுக்கிட்டு ஆண்டவன் கொட்டுவான் அப்படின்னது இந்த மதியை இப்போ நம்ம தீத்தணும். தங்கத்தை பட்டை தீத்துவாங்க பார்த்துறீங்களா? நீங்களாம் வைரங்கள், உங்கள்கிட்ட திறமை இருக்குது. யாருக்கிட்ட பேசணுமோ அவங்கள்ட்ட பேசுங்க, யாருக்கிட்ட சொல்லணுமோ அவங்கள்ட்ட சொல்லுங்க. உங்கள் பேச்சை கம்மி பண்ணுங்க, உங்கள் செயலை கூட்டுங்க. யாரையுமே நம்பாதீங்க, ரொம்ப நம்பாதீங்க, உண்மையை நம்பாதீங்க. பண மோசடி நடக்கும் உங்களுக்கு, பதவி மோசடி நடக்கும். உங்களை வச்சு பல பேர் பெரிய பேக்ரவுண்டே மாற்றிட்டு போயிட்டே இருப்பான். கடைசியில் எனக்கு தெரியாதுங்களே, நீ முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா, ஏன் இப்படிலாம் பண்ண அப்படின்லாம் வந்து உரிமையாக கூட கேட்பாங்க. அம்புட்டு நடிப்பு, அம்புட்டு நடிப்பு. உலகத்தில் நிறைய தப்பு நடக்குது. ஆனால் அந்த தப்பை பண்ணிட்டு நம்ம மேலே தலையில் வைப்பாங்க பாருங்க, அதுதான் பெரிய கஷ்டம். ஆனால் நம்மளும் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா, ஆமாம் இல்லை, இவனோட இவ்வளோ நாள் உடந்தையாக இருந்திருக்கமே, நமக்கே தப்புன்னு தெரியலேன்னு தோணும். என் நண்பர்களே, கன்னியாராசிக்காரர்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராஜ வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பம். ஆனால் நீங்கள் முதல்ல செய்கிறது உங்களை நீங்கள் அறியணும். உன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால், அடுத்த வரி நீங்கள் பாடுங்க.
ஆமாம், அதை நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் மட்டும்தான். இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, எந்த இலக்கை வேணாலும் எடுங்க. இன்னிலிருந்து அரசியலில் நீங்கள் பெரிய ஆளாகணுமா, அதிகாரத்துக்கு வரணுமா, மீண்டும் கொடி கட்டி பறக்கணுமா? சார் எல்லாம் ஆசை இருக்குது சார், எல்லாம் நெருக்கமாக வருது சார், ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார், ஏமாளியாக ஆக்கிடுறாங்க சார், ரொம்ப வருத்தப்பட்டு நொந்து நூலாகி உட்காந்துருக்கேன் சார், உங்கள் பதிவு தான் பார்க்குறேன், ஆனால் பட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சார். இப்போ சொல்கிறேன், நீங்கள் கேள்வி உங்களை கேளுங்க. உங்கள் தப்பு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் திருத்துங்க, நீங்கள் மாற்றுங்க, மற்றவங்களுக்கு முன்னாடி வேறு மாதிரி வாழ்க்கை ஆரம்பிங்க. போதும், மற்றவங்களுக்கு முன்னாடி நாம் வாழ்ந்த வாழ்க்கை போதும், மற்றவங்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கை போதும், மற்றவங்களை நம்பினது போதும். இனிமேல் ஒரு பயில நம்ப வேண்டாம், அவ்வளோதான். இதுதான் ஆட்டமே ஆரம்பம். ஒரு தொடர்ந்து ஒரு ஃபோன் பேசுகிறீங்க, அந்த ஃபோனை கட் பண்ணுங்க, அந்த ஃபோன்லேருந்து உங்களுக்கு ஃபோன் வரும், என்னங்க ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு. அப்போ என்னாகும், இவ்வளோ நாள் அந்த அருமை தெரியாமல் போயிட்டு இப்போ தான் உங்கள் அருமை தெரியும். உங்கள் அருமை தெரியக்கூடிய நேரம். உங்கள் வார்த்தைக்கு அவ்வளோ பலம் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா அதை காப்பாற்றணும்னு அவ்வளோ தவமாக இருப்பீங்க. அதை இன்னொருத்தவனுக்கு அந்த வார்த்தையை பற்றி எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். நீங்கள் அவன்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு நீங்கள் அதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, காப்பாற்றிடுவீங்க. அதே வார்த்தையை அவன் சொல்லியிருந்தானே அவன் காப்பாற்ற மாட்டான். நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னா சுவிட்ச் ஆஃபில் வச்சுருப்பான் போன அப்புறம். அடப்பாவி, காரியத்துக்காக என்னை கழுத்தறுத்திட்டியடா அப்படின்னு நீங்கள் அப்புறமா நினைக்கணும். ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, உங்களுக்கு பரிகாரம் வேண்டாம், உங்களுக்கு தோஷம் வேண்டாம், உங்களுக்கு தோஷமே கிடையாது. கன்னியாராசிக்காரர்களுக்கு தோஷமே கிடையாது. ஏன்னா புதன் உச்சம் ஆட்சி. உங்களுக்கு என்ன தோஷம் இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் மனசார நினைச்சா அந்த தோஷம் போயிடும். ஏன்னா தோஷம் இருக்குன்னு நம்பினா நமக்கு வந்து முதுகெலும்பு இல்லாத மாதிரி ஆகிடும், நம்மளால் எழுந்து நிற்க முடியாது, கூணு விழுந்துரும் சார், இப்படி ஆகிடும். தோஷம் இல்லை நம்புங்க. ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் இருக்கோ, எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், உங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு எடுத்துக்கொண்டு போய் வைங்க. குலதெய்வம் கோயிலில் வைங்க, சாமிகிட்ட கும்பிடுங்க. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுறோம்? அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து சொல்கிறோமா இல்லையா? அப்போ நம்ம ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறோம்ல, அந்த இடத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்போம்னு நினைக்கிறோம்ல, உண்மைதானே? தப்பு பண்ணாமல் இருக்க முடியாதுல்ல. நாம் என்ன பண்ணுறோமோ அதுதானே அந்த ஜாதகம் வேலை செய்யும். நல்லா செய்யக்கூடிய கிரகங்கள், நல்லா வேலை செய்ய வேண்டிய கிரகங்கள் முடங்கி போகுது.
ஒரு ஊரில் நீங்கள் ஊரில் இருக்கீங்க, நடந்து வரீங்க, உங்களுக்கு மேலே ஒரு கௌரவம் வச்சுருப்பாங்க, ஒரு மரியாதை வச்சுருப்பாங்க, மதிப்பு வச்சுருப்பாங்க. அதே நீங்கள் பண்ணுற எதனால வருது அது? உங்கள் அப்பா நல்லவராக இருந்திருப்பார், உங்கள் தாத்தா நல்லவராக இருந்திருப்பார். அது தொடரணும்னா நீங்கள் நல்லவராக இருக்கணும், அப்போ தான் அது தொடரும். அதே உங்கள் மேலே நீங்கள் நல்லவராகவே இருந்தாலும் மரியாதை இருக்காது, மதிப்பு இருக்காது. காரணம் என்ன? உங்கள் அப்பா நல்லவராக இருந்திருக்க மாட்டார், உங்கள் தாத்தா நல்லவராக இருந்திருக்க மாட்டார். அப்போ நீங்கள் நல்லவருங்கிறத ப்ரூவ் பண்ணணும். அப்போ தான் உங்கள் மேலே அவங்களுக்கு நல்ல மதிப்பு வரும். சரி, இதெல்லாம் வந்து நான் நல்ல மதிப்பு கொண்டு வந்துடுறேங்க. நல்ல மதிப்பு வந்துருச்சுன்னா உங்களுக்கு ரீமார்க் வராது, கெட்ட பேர் வராது. அப்போ நல்ல விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்கணுங்க. இதுவரைக்கும் கன்னியாராசிக்காரர்கள் மற்றவர்களுக்காக நீங்கள் எதை செஞ்சீங்களோ இல்லையோ, நிறைய பேர் உங்களை வைத்து அதாவது அவங்க பாவத்தில் உங்களுக்கு பங்கு போட்டாங்க. இதுதான் உண்மை. அவங்க பண்ண பாவத்தில் உங்களுக்கு ஒரு பங்கு கொடுத்துட்டாங்க. அது பாவம்னே தெரியாமல் அவங்களோட நீங்கள் இருந்துட்டீங்க, பழகிட்டீங்க. சொல்லுவாங்கல்ல, பழகின தோஷம் சார் எனக்கு, நான் நம்பி கெட்ட சார் அப்படின்வாங்க. இவன் கெட்டவன் தெரிஞ்சால் அந்த பக்கமே போயிருக்க மாட்டான் சார். இவன் சொல்கிற வார்த்தையில் போலின்னு தெரிஞ்சிருந்தா போயிருக்க மாட்டான் சார். நம்பணும் சார், நம்பணும் சார், எல்லாத்தையும் விட்டுட்டு நிற்கிறேன் சார். இப்போது நான் நம்பினத்துக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கணும்னு எனக்கு நினைச்சிருந்தேன், அன்னைக்கு தெரிஞ்சிருந்தா போயிருப்பேனா சார்? அப்படி பேசினா சார், அப்படி பேசினா சார். இனிமேல் இது மாதிரி பேசுகிறவங்கள நம்பாதீங்க. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஒரு ஃபெயிலியர்னு சொன்னால் கூட யோசிக்காதீங்க. ஜாதகம் சக்ஸஸ் தான். நீங்கள் மாறிட்டா ஜாதகம் மாறிடும். உங்கள் குலதெய்வம் கோயிலில் கொண்டு போய் ஜாதகத்தை வைங்க. அம்மா குலதெய்வத்தை வேண்டுங்க, இன்னிலேருந்து ஜாதகத்தை மாற்றுன்னு வேண்டுங்க. உங்கள் ஜாதகம் மாறும், உங்கள் நிலை மாறும், உங்களுக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பம். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. கான்ஃபிடென்ட் லெவலை குறைக்காதீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது. நடக்கிறத மட்டும்தான் ஒரு மனுஷனால் நினைக்க முடியும். உங்கள் ஜாதகத்தில் ஒன்று இல்லைன்னா அதை நினைக்கவே, நீங்கள் வந்து ஜாதகத்தில் இல்லாததை நினைக்கவே முடியாது. நீங்கள் என்ன நினைச்சாலும் நடக்கும். ஒன்றே ஒன்று, உண்மையை அதிகமாக கொண்டு வரணுங்க. யாரையும் நம்பாதீங்க. மற்றவங்க போலியாக பேசக்கூடிய வார்த்தைகளை முதல்ல kanni raasi நம்பிடாதீங்க. போலியாக பேசுகிற நம் வார்த்தைகளை நம்பாதீங்க. அதில் இருக்கிற உண்மைகளை நம்புங்க. இதுதான் உண்மை. உங்கள் எண்ணம், உங்கள் தாட்ஸ் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இதுக்கான நல்ல நேரம், அற்புதமான நேரம். உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட பேச போகுது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் விலகப் போகுது. இந்த வார்த்தை உண்மையாகும். இப்போ உங்கள் ஜாதகத்தை குலதெய்வத்திட்ட வச்சுட்டு அப்புறமா ஜாதகத்தை எடுத்து பாருங்க.
உங்கள் ஜாதகம் உங்களுக்கு பலத்தை பெருசாக்கும். உங்கள் ஸ்கெட்செல்லாம் இனிமேல் சக்ஸஸ் ஆக போகுது. உங்களுக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருன்னு கேள்வி கேளுங்க. நீங்கள் பண்ணுற பிழை என்னன்னு கண்டுபிடிங்க. யாருக்கிட்ட எவ்வளோ ஏமாந்தோம், ஏன் ஏமாந்தோம், என்ன குணம் இருக்குது, இதனால தான்டா நான் இவ்வளவு ஏமாந்துருக்கிறேன், இதை முதல்ல நிப்பாட்டுறேன், எல்லாத்தையும் மாத்துறேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வாங்க கன்னிராசிக்காரர்களே. நிச்சயமாக நல்லது நடக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு. நான் சொல்கிறேன், தோள் தட்டி சொல்கிறேன், என் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், என் உறவுகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஜெயிக்க போறீங்க. உங்களுக்கு ராஜ வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் குறைவு இருக்காது. தயாராகுங்க, நல்லது நடக்கும். ஜாதகம் உங்களுக்கு ப்ளஸ் ஆக போகுது. நீங்கள் எந்த சுவாமி எந்த கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணாலும் அந்த கோயில் உங்களுக்கு சுவாமியை உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக அருள் புரிவார். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.